ஹலோ காய்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெ. குரு ஐயாவோட மணி மண்டபத்தில் தான் இருக்கும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டு சென்னை நெடுஞ்சாலையில தான் காடுவெட்டிங்கிற கிராமத்தில் இது வந்து அமைஞ்சிருக்கு. ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் ஒன்றா பேசி கூடி இங்கே ஒரு மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லி ஒரு மனதோடு பேசி இங்கே ஒரு மணிமண்டபம் கட்டப்பட்டுள்ளது. ஐயாவோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரியலூர் மாவட்டத்தில் மட்டும் 7 அம்பேத்கர் சிலையை அவர் கையிலே திறந்து வச்சிருக்காங்க. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மாற்று சமுதாய நிலையை சரிப்படுத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் அந்த பெருமை வந்து நம்ம ஐயாவே செய்யும். மே 25, 2018 அன்று தான் நம்மளோட ஐயா நம்மளை வந்து விட்டு போன நாள். அந்த நாள் வந்து இங்கே நினைவு நாளாக வந்து எல்லா ஊர்ல இருந்தும் எல்லா இளைஞரும் வந்து இங்கே ஐயா மணிமண்டபத்தை வந்து பார்க்குறாங்க. உங்கள் நேம் சொல்லுங்கள்.
என் பேர் சுதாகர் ப்ரோ.
என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நெய்வேலி ப்ரோ.
நெய்வேலி. இப்போ இந்த மணிமண்டபங்கிறது நீங்கள் எப்படி உங்களுக்கு தெரியும்? எப்படி? ஏன் இல்லை அதான் சொன்னாங்களா இல்லை எப்படி உங்களுக்கு
எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே எல்லாம் வந்திருக்கோம் நாங்கள்.
ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
ஆமாம் ப்ரோ.
இப்போ வேறு எங்கேயும் நீங்கள் டூரிஸ்ட் மாதிரி வந்திருக்கீங்களா இல்லை இதுக்காகவே வந்தீங்களா?
இல்லை, இதுக்காக வந்தோம்.
இதுக்காகவே வந்தீங்க.
ஐயாவை பார்க்கலான்ட்டு ஒரு ஆசையில் தான் வந்திருக்கோம்.
ஐயா பார்க்கறதுக்காக அவ்வளோ தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்துருக்கீங்க.
ஆமாம்.
Okay okay bro. இப்போ இது முடிச்சுட்டு வெளியே வேறு எங்கேயும் போகலான்னு இருக்கீங்களா இல்லை அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஊருக்கு தானா?
இல்லை, ஸ்ட்ரைட்டாக தான்.
சரி, வீட்டுக்கு தான்.
வந்து இங்கே வணக்கத்தை போட்டு அதுக்கப்புறமா.
அதான் பார்த்துட்டு போகலான்னு ஒரு ஆசை, அதான் வந்தோம்.
Okay okay bro, thank you
நம்ம ஐயாவோட வீடியோ பார்க்கணுன்னா Worm Fire, நம்ம அண்ணனோட சேனல் வந்து Worm Fire, அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதை பார்த்தா உங்களுக்கே தெரியும், அந்த சேனலில் வந்து நம்ம அண்ணன் வந்து எல்லா வீடியோவும் போடுவார் நம்ம ஐயாவை பற்றி. நீங்கள் அதை பார்த்து இது பார்த்துக்கோங்க. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன கமெண்ட் பண்ணுறவங்க சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஐயாவை பற்றி என்னென்ன தோணுதோ உங்களுக்கு கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை தட்டிக்கோங்க. அப்போ தான் எல்லா வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.
thank you bro.